ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சஷ்டியில் நானும் முருகனும் நல்லசெய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளோம். உனக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது. கஷ்டம் என்பது எல்லோருக்குமே வருவதுதான். அதன் பிடியில் இருந்து யாரும் உடனடியாக தப்பவே முடியாது. மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் நீ ஆறுதல் சொல்வாய். ஆனால் இப்பொழுது உனக்கே கஷ்டம் என்ற நிலை வந்ததும் எதை எதையோ என்னென்னமோ நினைத்து கொண்டு வாழ்விலேயே பிடிப்பில்லாமல் இருக்கிறாய் நீ. உன் மனசு இப்போ என்ன சொல்லுது தெரியுமா? பிறந்தது முதல் இப்பொழுது வரைக்கும் சொல்ல முடியாத கஷ்டத்தையும் துயரத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இதிலிருந்து என்னை மீட்டு கொண்டு வருவதற்கு யாரும் இல்லை என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ இதுவரை அனுபவித்த சித்திரவதைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் என நெஞ்சையே பிழிய வைக்கிறது. அது உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்வதுதான் வாழ்க்கையோட பூரண ரகசியம். இதை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். ஆகவே வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்குமே வரத்தான் செய்யும். உடனே அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இரவில் தெரியும் மின்மினி பூச்சியோட வெளிச்சம் அது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் பகலிலே அது தெரியவே தெரியாது. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் நீ வாழ்க்கையினோட படிப்பை வெளிச்சத்தோட பார்க்க முடியாது, உணரக்கூட முடியாது. ஆனால் இருளில் அலைந்து அதை நீ உணரும்போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்மார்த்த வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். ஆகவே வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் எப்பொழுது தெரியுமா? உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நடக்குது. அது சரியாக நடக்குமா என்ற பயம்தான். அந்த பயத்தில்தான் உன் வேலையில் தடங்கள் வருகிறது. பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாமே உனக்காக நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். அதை மனதார ஏற்றுக்கொண்டு நிச்சயம் அதில் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என்பது 100% உண்மை. உனக்கான வழியை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணிக்க பயணம் செய்ய தயாராக இரு. உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு.
ஆம் செல்லமே, இனி நீ என்ன செய்தாலும் உனது வாழ்க்கையில் நீ தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாசல் படியில் தட்டப்போகிறது. உன் நம்பிக்கையும் தைரியமும் உழைப்பும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. என்னை நீ நினைத்து ஒரு ரூபாயை எடுத்து ஒரு துணியில் காணிக்கையாக கட்டு. அதுவே எனக்கு நீ செய்கின்ற உடன்படியின் அடையாளம். இனி ஜெயம் எப்போதும் உன் பக்கம்தான் இருக்கும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும். அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துவிட்டது. ஆம் செல்லமே, அந்த அதிர்ஷ்டத்தின் வாசனை மட்டும்தான் நீ நுகரப்போகிறாய். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கும் போது தயவு செய்து சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே. என்னை மனதில் நினைத்து கொண்டு உன் உழைப்பை துவங்கு. இனி தோல்வி என்பது உன் வாழ்நாளிலேயே கிடையவே கிடையாது. இனி உன் வாழ்வில் ஜெயம் தரும் சாயப்பா அதிர்ஷ்டத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து விட்டேன். எப்படி உன்னை மாற்றிக்கொள்ள சொல்லி உள்ளேன், எப்படியெல்லாம் நீ இருக்க வேண்டும் என்று சொல்லி உள்ளேன், அதேபோல் நடந்து கொள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களா என ஆராய்ந்து அவர்களை பக்கத்தில் வைத்துக்கொள். சரியில்லை என்றால் நீ விலகிவிடு அல்லது அவர்களை தூர வைத்துவிடு. அப்போதுதான் நீ செய்யும் செயல் உன் தொழில் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். சோர்வாக இருக்கக்கூடாது, சோம்பேறியாகவும் இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடு செயல்படு. பொறுமையோடு செய். அவசர முடிவு எடுக்க வேண்டாம். பிறகு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இராமல் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நிதானமாக செயல்படு. உனக்கு எப்பொழுதுமே தோல்வி வரவே வராது. நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் செயல்படு. உன் வாழ்வில் உள்ள அதிர்ஷ்டத்தை நானும் முருகனும் சேர்ந்து உனக்கான அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக தருவோம். இப்போது பல யோசனையில் நீ இருக்கிறாய். நிம்மதியில்லாமல் தவித்து கொண்டும் இருக்கிறாய். பயப்பட வேண்டாம். உன்னை மீட்டு உனக்கு நன்மை செய்யவே தான் நாங்கள் வந்துள்ளோம். உன் சாயப்பாவும் முருகப்பெருமானும். ஆம், உன் சாயப்பா சொன்னால் அதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உன் குடும்பம் கலங்கி நிற்கக்கூடாது. கோழையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது பலத்தோடு உனக்கு இழந்ததை அனைத்தும் தர வந்துள்ளேன். போனதெல்லாம் போகட்டும், கடந்தவையெல்லாம் கடந்து சென்றதாகவே இருக்கட்டும். முதல் முதலாக வாழ்க்கையை ஆரம்பித்த போது அதை தெளிவாக ஆரம்பிக்க உடனடியாக எழுந்திரு, துடிப்போடு எழுந்து நில். இதுவரை எதையும் சுயமாகவும் சம்பாதித்தது இல்லை, எதையும் இழக்கவும் இல்லை. எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என திட்டமிடு. இன்றுதான் என் தொழிலின் ஆரம்ப காலம். இன்றுதான் நான் ஒரு ரூபாயை கூட என் கண்களால் முதன் முறையாக பார்க்கப் போகிறேன் என்று நினைத்து எழுந்திரு.
நிச்சயம் நீ ஜெயித்து விடலாம். நம்பிக்கையோடு எழுந்தால் இதோ இருளுக்கு அப்பால் பொன்னிறத்தில் ஒளிர்கின்ற ஒரு ஜோதியை நீ பார்ப்பாய், தரிசிப்பாய். இனி நீ கடன் தரமாட்டாய், நீ கடன் தருவாய். ஆம் செல்லமே, நீ வாரி வாரி இறைத்தும் உன் பொருட்கள் உன்னை விட்டு விலகவே விலகாது. நீ சின்னதாக ஒரு தொழில் தொடங்கு அல்லது ஒரு புதிய வேலையை செய். நீ செய்து கொண்டிருந்தது தோல்வியில் முடிந்து போன வேலையை மீண்டும் துவங்கி செயல்படுத்து. இனி நீ எல்லாம் என்ன செய்தாலும் தோற்கப் போவதில்லை. ஏனென்றால் உன் வீட்டு வாசல்படியில் வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. உன் நம்பிக்கையும் தைரியம் உழைப்பும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்க துவங்கிவிட்டது. நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, நீ என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வரவழைப்பேன். எனது நாமத்தை உச்சரிக்கும் பொழுது உனக்கான ஒரு தெளிவு பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும், தைரியம் பிறக்கும். ஓம் சாய்ராம் என்று சொல்லும் பொழுதே உனக்கானதை தைரியத்தை நான் உன் கையில் கொடுத்து விடுவேன். பிறகு நீ இழந்ததை விட பல மடங்கு உன் கையில் கிடைக்கும். நான் உன்னை ஒரு கவசம் போல் காத்து கொண்டுதான் உனக்கு துணையாக இருக்கிறேன். கவலை வேண்டாம் என் செல்லமே, நீயும் உன் குடும்பத்தாரும் நலமோடும் வளமோடும் சுகமோடும் வாழப்போகிறீர்கள். உனக்கு தேவையானதை வேண்டிய அளவு நிச்சயமாக உனக்கு அள்ளி அள்ளி தருவேன். இதையெல்லாம் நீ ரசித்து ருசித்து அனுபவிக்க வேண்டும். ஆகவே அதை உன் சாயப்பா நான் பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். அழகான வாழ்க்கையில் அன்பை மட்டும் பகிர்ந்து கொள். உனக்கானது உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். ஆம் செல்லமே, நீ கண்ட கனவு எல்லாம் நிஜமாக போகிறது. என் மீது கொண்ட பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தத்தை தர செய்ய போகிறது. ஆம், இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. நானும் முருகனும் உனக்கு வேண்டியதை எல்லாம் செய்வதற்காக உன் வீடு தேடி வந்துள்ளோம். உனக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது என் செல்லமே, தவறாமல் வந்து பெற்றுக்கொள். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.